ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக. என் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டி. நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து கடந்த 8 வருடங்களுக்கு முன்பாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். எனக்கு எப்படி இஸ்லாம் கிடைச்சது அப்படின்னா, நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு 2017 வந்து வேலைக்கு போயிருக்கேன். வேலைக்கு போயிருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஹிந்து மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 25-26 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் ஹிந்து மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து முஸ்லீம் யாருமே கிடையாது. எல்லாருமே வந்து ஹிந்து, மற்றவங்க வந்து கிறிஸ்டின் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து ஹிந்து மற்றும் கிறிஸ்டின் அப்படி தான் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து முஸ்லீம் யாருமே கிடையாது. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய்க்கு எப்பவுமே கோயிலுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து இஸ்லாம் அப்படின்னா என்னன்னா, முஸ்லீம் அப்படின்னாலே எங்கள் மனசில் வந்து முஸ்லீம்னா அவங்க ஒரு தீவிரவாதி, முஸ்லீம்னா அவங்க வந்து ஒரு தீய செயல்கள் செய்யக்கூடியவங்க தான் முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து இருக்கிறோம். ஏன் இருக்கிறோம்னா, எங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாமே எங்களுக்கு அப்படி சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வந்து எங்கள் மைண்டில் முஸ்லீம் அப்படின்னாலே வந்து அவங்க தப்பானவங்க, முஸ்லீம் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து இவங்க பாம்பு வச்சுருவாங்க, இவங்க கொலை பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லேயே வந்து இருக்கக்கூடிய சமூகத்து மத்தியில் இருந்ததுனால நானும் அதே கான்செப்டில் தான் இருக்கிறேன். முஸ்லீம் அப்படின்னாலே இவங்க வந்து மோசமானவங்க அப்படின்னு கான்செப்டில் இருக்கும்போது வந்து அப்படியே வளர்ந்துட்டு இருக்கிறோம். அப்படியே வளர்ந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடசாமி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குலதெய்வம் எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான், நியர்பை தான் இருக்குது. அது வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். வெள்ளி செவ்வாய்க்கு நாங்கள் எப்போவுமே அங்கே போயிடுவோம். ஒரு நல்ல காரியம் ஏதாவது பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு மனநிலை அப்படியே வளர்ந்து போய்க்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து தீபாவளி கொண்டாடுறது, பொங்கல் கொண்டாடுறது, இதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப கிராண்டாகவே கொண்டாடுவோம். ஏன்னா நமக்கு அந்த மைண்டு இருந்ததுனால வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். தீபாவளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வெடி மட்டுமே ஒரு 20,000, குறைஞ்சது ஒரு 20,000 ரூபாய்க்கு வெடி மட்டுமே அப்பையிலேருந்து போட்டுட்ருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே வசதி, எங்கள் அப்பா எக்ஸ் சர்வீஸ்மேன், அதனால் வந்து நல்ல வசதி எங்கள் வீட்டில். அப்படி இருந்த நான் வந்து 2017 ஃபாரின் போகிறேன்.
சவுதி அரேபியாவுக்கு. அப்போயே எங்கள் வீட்டில் சொல்லி தான் விட்றாங்க, நீ சவுதி அரேபியா போகிற, அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரி, இன்னும் வந்து நிறைய பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, நீ வந்து பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு என்னை சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வீட்டில் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன், நம்மளெல்லாம் வந்து யாராவது சொல்லி மாற்ற முடியுமா, முஸ்லீம்னால தீவிரவாதி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சவுதி அரேபியா போய் இறங்குறேன். இறங்கி சவுதி அரேபியாவில் வேலை செய்யறதுக்காக உள்ளே போகிறோம் கம்பெனிக்குள்ளே. அப்போது என் மைண்ட் தாட்டில் உள்ள முஸ்லீம்கள் வேற மாதிரி இருக்காங்க. அங்கே ரியாலிட்டியாக நான் வந்து பார்க்கும்போது சவுதியில் உள்ள முஸ்லீம்லாம் வேற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ நான் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறேன், என்னடா நம்ம முஸ்லீம்னா வேற மாதிரி நினச்சோம், ஆனால் இவங்க வேற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறேன். அந்த யோசனையோட விளைவு தான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து முசமில் பாய்னு ஒருத்தர் கூட இருந்தார், ராம்நாட்டுக்காரரு, அவர்கிட்ட அலீம் பாய், அவங்க கிட்ட எல்லாரையுமே நான் கேட்குறேன், முஸ்லீம்னா என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறேன். விசாரிச்சதோட விளைவு தான் அடுத்து நான் வந்து குரான் கையில் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போதான் எனக்கு தெரிய வருது, நம்ம மைண்டில் உள்ள முஸ்லீம் அப்படின்னு நம்ம ஊரில் வந்து நம்மளை சொல்லி வச்சது எல்லாமே பொய், அதெல்லாம் வந்து நம்மளை பொய்யா வந்து சொல்லி நம்மளை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு எனக்கு புரிய வருது. அப்போ குரானில் வந்து ஒவ்வொரு வசனங்களாக எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். நான் ரொம்ப வியப்புக்குள்ளாகிறேன், இதெல்லாம் எப்படி ஒரு மனிதன் சொல்லியிருக்க முடியும்? அதுவும் வந்து 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு அறிவியல் வளர்ச்சி கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இதை சொன்ன மனுஷனுமே வந்து ரொம்ப பெருசாக படிக்கலை, படிப்பறிவு இல்லாத ஒரு மனிதர். அவரால் எப்படி வந்து இந்த குரான்ல இவ்வளோ வசனங்களை, இவ்வளோ வந்து மனித மூளைக்கு எட்டாத விஷயங்கள்லாம் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் வந்து நான் யோசிச்சு பார்க்குறேன். யோசிச்சு பார்க்கும்போது ஓகே, நம்ம வந்து சடனாக முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இப்போ நான் வந்து 26 வருடங்களாக இந்து மதத்தில் இருந்துட்டு சடனாக நான் முடிவு பண்ணி இஸ்லாத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து இடையில வந்து கிறிஸ்தவன்னு ஒரு மதம் இருக்கு இல்லையா, அதை பற்றி என்ன நம்ம தேடுவோம். ஏன்னா சடனாக நம்ம முஸ்லீம் ஆயிடக்கூடாது. இன்கேஸ் நம்ம முஸ்லீம் ஆனதுக்கப்புறம் கிறிஸ்தவ மதம் சரியா இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ மதத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறேன். அதை பற்றி ஆன்லைனில் பாஸ்டர்ஸ் அவங்ககிட்டலாம் வந்து டவுட் கேட்குறேன். டவுட் கேட்டு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பைபிள் எடுத்து படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்படின்னா அதையும் படிச்சு பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வந்து தேடுறேன். எனக்கு சவுதி அரேபியாவில் பைபிள் கிடைக்கல. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோட மேனேஜரோட மெயில் ஐடிக்கு என் மெயிலேருந்து பைபிளை வந்து பிடிஎஃப் அனுப்பி அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படி நான் பைபிளை வந்து ஃபுல்லாகவே படித்தேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே பைபிளை ஃபுல்லாகவே படிக்கிறேன். என்னோட சொந்த மூளையை கொண்டே பைபிள் என்ன சொல்லுது, எது சொல்லுது, அதோட வசனங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து படித்து பார்க்குறேன். எல்லாத்தையுமே படித்து பார்க்கும்போது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. பைபிள் என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஓகே, அப்படின்னா இதுவும் கரெக்ட் இல்லை, நம்ம 26 வருஷங்களாக பின்பற்றிக்கிட்டு இருந்தா வந்து ஹிந்து மதமும் சரியில்லை, அப்போ இஸ்லாம் மட்டும்தான் கரெக்ட் அப்படின்னு ஒரு முடிவுக்கு, தெளிவான ஒரு முடிவுக்கு, என்னோட சுயமான தெளிவான முடிவுக்கு நான் வர்றேன். அப்போ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் சொல்கிறேன், நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன், நான் வந்து களிமா சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அப்போ உடனே என்னோட கம்பெனியில் வேன் அரேஞ்ச் பண்ணி எங்களை எல்லாருமே ஒரு 10 பேர்கிட்ட போனோம். போய் தான் நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்காக களிமா சொன்னேன். களிமா சொல்லிட்டு 1 வீக்குள்ளேவே களிமா சொல்லும் போதே எனக்கு சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து உம்ரா ட்ரிப்பு போகிறோம், நீங்கள் வர்றீங்களா, உங்களுக்கு விருப்பமா கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். களிமா சொல்லி முடித்த உடனே அடுத்த ஒரு சந்தோஷம் எனக்கு என்னன்னா, உம்ரா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். நான் யோசிக்கவே இல்லை, கம்பெனியில் லீவ் எதுவுமே கேட்கல. நானாவே நான் வர்றேன், எப்போ போறீங்கன்னு சொல்லுங்க, நான் இப்போ கூட வர தயாராக இருக்கேன். ஏன்னா களிமா சொல்லிட்டேன், அடுத்து மக்கா காபா பார்க்க போகிறோம் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா நமக்கு எல்லாமே சடனாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வந்து 3 நாள்லயோ 1 வீக்லேயோ உம்ரா கிளம்புனாங்க. அவங்களோட நானும் உம்ரா கிளம்புறேன். முத முத காபாவை பார்க்கும்போது அது சொல்லவே முடியாது, வாயாலேயே சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம், ஒரு சுவருக்கு அந்த பக்கம் காபா இருக்குது, நான் போய் பார்க்குறேன். காபாவை பார்த்தோன்னே எனக்கு புல் அரிச்சிட்டு மேலே எல்லாமே. ஏன்னா நம்ம அவ்வளோ படிச்சிருக்கோம் இல்லையா, அது இந்த காபாவுக்கு பின்னாடி எவ்வளோ வரலாறுகள் இருக்குது, அதுக்கு பின்னாடி எத்தனை பேரோட இது இருக்குது, தியாகம் இருக்குது, எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். அப்படிங்கிறதுனால வந்து அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு புல்லரிப்பு. அல்ஹம்துலில்லாஹ் வந்து அல்லாஹ்வோட நாட்டத்தில் உம்ரா பண்ணேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் தொடர்ந்து 2 உம்ரா பண்ணேன். ஹஜ்ஜி ட்ரை பண்ணேன், ஹஜ்ஜி எனக்கு கிடைக்கல. 2 உம்ரா தொடர்ந்து பண்ணேன், மொத்தம் 3 உம்ரா பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நான் வீட்டில் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி நான் இஸ்லாத்துக்கு மாற போகிறேன், முஸ்லீம் ஆக போகிறேன், களிமா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, போச்சு உன்னை ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க, நீ கொஞ்சம் அவசரப்படாத, ஊருக்கு முதல்ல வந்துரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நீ 2 வருஷம் கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னா ஊருக்கு வந்துரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை, நான் என்னால் 2 வருஷம் முன்னாடி வெயிட் பண்ண முடியாது, நான் வந்து களிமா சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி, நான் சொல்லவான்னு உங்ககிட்ட கேட்கல, நான் டிசைட் பண்ணிட்டேன், களிமா சொல்ல போறேன்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், அந்த முடிவை தான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படிங்கிறத நான் வீட்டில் சொன்னேன். களிமா சொல்லவா அப்படின்னு உங்ககிட்ட கேட்கல, களிமா சொல்ல போறேன் அப்படின்னு தான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி களிமா சொன்னேன். அதே மாதிரி உம்ரா போகும்போது வீட்டில் சொல்லிட்டு தான் போனேன், நான் உம்ரா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் கூட வீட்டில் தடுத்தாங்க, அங்கெல்லாம் போக வேணாம், நீ வந்துரு, ஊருக்கு வந்ததுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, ஊருக்கு வந்துட்டு திரும்பி போனோம்னா 1 லட்சம் 2 லட்சம் செலவாகும், எனக்கு கொடுத்துருவீங்களான்னு கேட்டேன். அப்போ எங்கள் வீட்டில் சிரிச்சுட்டு, இல்லை நீ அங்கேயே போயிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே உம்ரா பண்ணேன். அடுத்து ஒரு உம்ரா முடிச்சுட்டு வந்து ஒரு 1 வீக்குள்ளேயே டாக்டர்கிட்ட போயிட்டு கத்னா பண்ணிக்கிட்டேன். சுண்ணத்து சொல்லுவாங்களா, அது கத்னாவும் நான் அங்கேயே எல்லாமே பண்ணிட்டேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2 உம்ரா முடிச்சுட்டு நான் ஊருக்கு வந்தேன். ஊருக்கு கிளம்பும்போது எல்லாருமே பயந்தாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து முஸ்லீமே இல்லை அப்படிங்கும்போது எல்லாருமே அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பயந்தாங்க, நீ போனோன்னு ஒன்று எதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்தாங்க. ஏன்னா எனக்கு ஒரு துளி கூட பயம் இல்லை. அப்படி நம்ம இறந்தா கூட நமக்கு சகி தான் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் நான் இருந்தேன். அதனால எனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஊர்லேருந்து, நீ ஊருக்கு வரக்கூடாது, நீ வந்து தாடி வச்சுட்டு ஊருக்கு வரக்கூடாது, முகமது உமர் அப்படிங்கிற பேரோட நீ ஊருக்கு வரக்கூடாது, நீ வந்து பழைய தங்கப்பாண்டியா தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இறைவனே ஏற்றுக்கிட்டேன், நீங்களாம் யாரா போங்கடா, நான் பாத்துக்கிறேன், நான் பிறந்து வளர்ந்த ஊர் இந்த ஊர், நீங்கள் எப்படி இந்த ஊரில் பிறந்து வளர்ந்துருக்கீங்களோ அதே மாதிரி இதே ஊரில் நானும் பிறந்து வளர்ந்தவன் தான். நானும் தூத்துக்குடிக்காரன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே வர்றதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில், அல்லாஹ் கொடுத்த தைரியத்தில் தான் நான் வந்து கிளம்பி வந்தேன். அதே மாதிரி இறைவன் வந்து எல்லாத்தையுமே சிறுசாக்கிறோம், அப்படி சின்னதாக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நான் ஊரில் வந்து இறங்கும்போது யாருமே இல்லை. என் ஃப்ரெண்டு பில்டப் கொடுத்த மாதிரிலாம் ஊரில் வந்து உன்னை ஊருக்கு வரவிட மாட்டாங்க, ஊரே ஒன்று கூடி உன்னை தடுத்துருவாங்க அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் யாருமே இல்லை. நான் வந்து பஸ்ஸுலேருந்து இறங்கும்போது என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான் என்னை இன்வைட் பண்ணுறதுக்காண்டி ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நான் வந்து ஊரில் வந்தேன். அவனோட எல்லாருமே என்னை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க. இவன் தாடி வச்சிருக்கான், எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு தாயத்து கட்டி விடு, அந்த மாதிரிலாம் என்னை பார்த்தோன்னா கேலி பண்ணுவாங்க. நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, ஓகே, நான் வந்து உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா நமக்கு மார்க்கம் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கு. நான் தாயத்து கட்டுறதுனாலாம் எதுவும் ஆயிர போகிறதில்ல, நான் உங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க யோசிச்சாங்க, நீ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தாயத்து தானே கட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும்போது நான் வந்து எத்தி வைக்கிறேன் அவங்களுக்கு. தகடு தாயத்துன்னு இப்படிதான் நம்மளை வந்து வருஷ கணக்கில் வந்து உண்மையை மறைச்சி பொய்யை வந்து நமக்கு முன்னாடி வந்து உயரமாக காமிச்சிட்டாங்க. அதனால நமக்கு வந்து உண்மை ரொம்ப சின்னதாயிடுச்சு, பொய் ரொம்ப பெருசாக நம்ம கண் முன்னாடி தெரியுது அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. அப்போ அதுக்கும் முஸ்லீம் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்துல வந்து முஸ்லீம் யாரு, முஸ்லீம்னா யார் அப்படின்னா குரான்ல என்ன இருக்குதோ, ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்ன இருக்குதோ அது மாதிரி யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க மட்டும் தான் முஸ்லீம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். அப்போ இஸ்லாத்துல வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா போயிட்டு தகடு கட்டிக்கோங்க, தாயத்து கட்டிக்கோங்க, இதுலலாம் சரியாயிரும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கேயுமே போடலை. ஸோ வந்து அது அதெல்லாம் போய் அவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் வந்து முஸ்லீம்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி ஃபாலோ பண்றவங்க முஸ்லீம் கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க ஆச்சரியம் பார்க்குறாங்க, என்னடா புதுசாக ஒரு இதை உள்ள சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு கடந்த 3 வருடங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து மேரேஜ் பண்ணுறேன், நிக்கா வந்து பண்ணுறேன். நிக்கா பண்ணும்போதுமே இஸ்லாமிய முறைப்படி, அதுவும் எங்கள் வீட்டில் வச்சு தான் நிக்கா பண்ணுறேன், ஜும்மா அன்னைக்கு ஈவினிங். அப்பவுமே வந்து தெரிஞ்சவங்களுக்குலாம் கூப்பிடுறோம், அவங்களாம் வர்றாங்க. வரும்போது எல்லாம் கிஃப்ட்டு, மொய் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க கொண்டு வராங்க. இல்லை இதெல்லாம் நாங்கள் எதுவுமே வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் அது ஒரு புதுசாக வித்தியாசமாக இருக்குது. என்னடா மொய் வாங்க மாட்டோம்னு சொல்கிறீங்க, கிஃப்ட் வாங்க மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு இப்படி வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் வாங்கலை அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் போது அதுவுமே அவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு, ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு இதில் தான் நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட நாட்டத்தில் முஸ்லீமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எல்லாரும் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.